போற்றி ஓம் நம சிவாயம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. தனசேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன், சிவ உறவினர்களுக்கு. இப்போ என்னன்னா, மனிதன், மனிதனை சார்ந்த பிற உயிர்கள், சாராத பிற உயிர்கள், இது எல்லாம் வந்து இந்த பூமியில ஜனனங்கள் எடுத்து மரணத்தை சந்திக்கின்றன. ஜனனம் எடுத்து மரணத்தை சந்திக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தில் மனிதனுடைய வாழ்க்கையும் வாழ்வியலும் மரணத்தை நோக்கி செல்கின்ற தருணத்தில் என்ன நிகழ்கிறது என்பதுதான் இன்றைய கருத்து. சரி, இப்ப மனிதனுடைய உள்ளமும் உடலும் உயிரும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டு மேல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டு மேல அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. அந்த விட்டதடி ஆசை என்பது பிடிச்சிட்டு இருக்கணுமா, விளாம்பழத்தோட ஒட்டி காய் மாதிரி. அதை விட இன்னொரு உதாரணம் புளியம்பழம், புளியங்காய். அந்த புளியங்காய் எப்படி இருக்கும்? தோல் மெலுசாக இருக்கும், அது உள்ளே இருக்கிற சதைப்பத்து தடிமனாக இருக்கும், அதற்குள்ளார விதை வந்து புளியங்கொட்டை வந்து உள்ளே பிஞ்சாக இருக்கும். அதுபோல் மனிதனுடைய உடலும் உள்ளமும் உயிரும், இந்த மூன்று உள்ளம் உடல் உயிர் மூன்றுமாக புளியாம்பழத்தினுடைய தோல், சதைப்பகுதி, புளியங்கொட்டை, இப்படி எடுத்துக்கிட்டோம்னா பயங்கர பிடிப்பாக இருக்கும். ஒன்று மேலே ஒன்று பிரிய முடியாத ஒரு தருணத்தில் இருக்கின்றன. அது போல மனிதனுடைய ஆசை, உள்ளம், உயிர், இது மூன்றும் சேர்ந்த கலவைதான் புளியம்பழம்னு வச்சுங்களேன். நாளடைவில் என்ன செய்யும்? உள்ளே இருக்கிற சதையானது இறுக ஆரம்பிக்கும், மேல் இருக்கிற புளியம்பழத்தினுடைய தோலானது அதாவது உறுதியாகும். இந்த வந்து இரண்டுமே உறுதியாக ஆக உள்ளே இருக்கிற சதைப்பற்றானது உள்ளே இருக்கிறது உறுதியாகும் போது, மேலே இருக்கிற ஓடானது உறுதியாகும் போது, உள்ளே இருக்கிற கொட்டையானது முதிர்ச்சியாகும். ஆக புளியம்பழத்தினுடைய உடல் தான் ஞானிகள் வந்து நமக்கு உயிருக்கு சமமாக, உடலுக்கு சமமாக, உள்ளத்திற்கு சமமாக உதாரணம் காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். புளியம்பழம் போல உடலானது உள்ள இருக்கிற சதை, நம்ம உடம்புல தேகங்கள் எப்படி இருக்குதோ, எலும்பு, சதை, நரம்புகள், அதுபோல புளியம்பழத்துக்கும் நரம்புகள் இருக்கு, ஓடு இருக்கிறது, அதுதான் இந்த கூடு என்று சொல்லுகின்றோம். அந்த ஓட்டிற்கும் சதைக்கும் கூட்டிற்கும் உள்ளார கொட்டை இருக்கிறதே, அதுதான் இருதயம். அதாவது என்ன சொல்லணும்னாக்கா அந்த உயிர் என்று சொல்கிறோம். அந்த இத்தனை கவசங்கள் அடங்கியதாக புளியம்பழம் கொட்டை எப்படி இருக்கிறதோ அதுபோல மனிதனுடைய உயிர் அங்கே தங்கியிருக்கிறது.
அதுபோல நாம் வந்து வாழ்கின்ற வாழ்க்கையானது புளியாம்பழம் பிஞ்சிலே உதிர்ந்து போகிறது, பழுத்து போகிறது உண்டு, பாதியில விழுந்து போகிறது உண்டு. நன்கு முதிர்ச்சியாகி பழமாகி கொட்டையாகி அந்த பழம உதிர்ந்து கீழே வந்து விழுகின்ற போது தனித்தனியாக பிரிந்துவிடும். எப்படியே புளியாம்பழத்தின் ஓடு தனியாக, சதைப்பகுதி தனியாக, கொட்டை தனியாக பிரிஞ்சிடுது. அது மக்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நமது வாழ்க்கை மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பயன்படுத்துகின்ற அளவிற்கு நாம் பயன்படுகின்ற அளவுக்கு நம்மளுடைய தேகத்தையும் உயிரையும் கவசத்தையும் நாம் வந்து பயன்படுத்த வேண்டும். அதனால்தான் வள்ளல் பெருமான் வாழும் கலை ரகசியத்தை அவரை பா அவரை பின்பற்றி தான் இன்னைக்கு எத்தனையோ துறைகள், அதாவது ஒரு வீலில் எத்தனை ஃபோக்ஸ் கம்பி இருக்குதோ அத்தனை துறைகளாக இன்றைக்கு பிரிந்து அவரவர்கள் தங்களை நிலைநாட்டிக் கொள்கிறார்கள் வள்ளல் பெருமானை வைத்து. ஆனால் நாம் அவரே சொன்னார், வள்ளல் பெருமானே சொன்னார், கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை கட்டி கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் எவ்வளோ கடைவிரித்து பார்த்த, அதாவது புலால் உண்ணக்கூடாது, உயிர்களை கொல்லக்கூடாது, ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றெல்லாம் அவர் வந்து சொன்னதார். அதை பின்வருங்கால சந்ததியினர்கள் அதை கடைபிடிக்க முடியாததினால் தான் அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறார். கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிக்கொண்டேன் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த வகையில வந்த நாம் எதிர்கால சந்ததியினருக்கு, நாம் நமக்கு வர பிறகு வருகின்ற சந்ததியினருக்கு நாம் என்ன தரப்போ தந்துவிட்டு போகிறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் மக்களுடைய ஒழுக்கமாகட்டும், வாழ்க்கை நெறிமுறையாகட்டும், கிவ் அண்ட் டேக் பாலிசி என்ற முறையில் போயிட்டு லிவிங் டுகெதர் என்ற முறையில் வந்திருக்கிறாங்க. லிவிங் டுகெதர் என்பதுன்னா நேற்று ஒருத்தரோட இருக்கலாம், இன்னைக்கு ஒருத்தரோட இருக்கலாம், நாளைக்கு வேற ஒருத்தரோட இருக்கலாம். இதுதான் இன்றைய உலகத்தினுடைய மனித நெறியாக சென்று கொண்டிருக்கிற நாம் அடுத்த தலைமுறையினருக்கு நாம் விட்டு செல்கின்ற பாதையாக மிக மோசமான உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், வாழ்கின்றோம். இந்த நிலையில இந்த புளியம்பழத்துக்கு மீண்டும் வந்துடுற மனிதன் உயிர், உடல், ஆன்மா, இந்த வகையில எப்படி புளியம்பழம் ப உதிர்கின்ற போது ஓடு தனியாக அப்படி அந்த புளியம்பழத்தை உடச்சுன்னா அந்த சொலையை அப்படி தன்னால எடுக்கலாம். உயிர் பிரிகின்ற போது, இந்த உடலை விட்டு பிரிகின்ற போது எந்த ஒரு நோக்காடும் உடலுக்கு இருக்கக்கூடாது, வேதனை இருக்கக்கூடாது, துன்பம் இருக்கக்கூடாது. உடல் உயிரை விட்டு, அதுதான் சித்தர்கள் தங்களுடைய உயிரை பிரித்து கொண்டிருந்த நிலை. அந்த நிலைதான் அவர்களுக்கு சொல்லுகின்றார். வாழும் கலையின் மூலமாக தன்னுடைய உயிர்களை எப்படி கூடு விட்டு கூடு பாயிருதுன்னா எப்படி அடுத்த கட்ட கூடு விட்டு கூடு. சித்தர்கள் தங்களுடைய உடலை விடுத்து இன்னொரு இறந்து போன உடலிலே உள்புகுந்து அந்த உருவாக மாறி அருணகிரிநாதர் பாரிஜாதத்தை பறிப்பதற்கு இறந்து போன உடலை ஒரு கிளியின் உ-, உருவாக கொண்டு கிளியை எடுத்துக்கொண்டு அந்த கிளியினுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு பறந்து போய் பாரிஜாத மலரை பறித்து வந்தார் என்பதற்கு சாட்சியாக தான் அண்ணாமலையார் கோயிலில் கிளி கோபுரம் ஒன்று இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் கிளி கோபுரத்தினுடைய வரலாறு? அருணகிரிநாதர் கிளியாக பறந்து சென்று பாரிஜாத மலரை பறித்து செல்வதற்காக போயிட்டு திரும்பி வந்து அந்த நிலையில் உட்கார்ந்து பார்த்தா அவருடைய உடல் காணவில்லை. அருணகிரிநாதருடைய உண்மை உண்மையான உடல், பூத உடல் கிடைக்கல. அதில் கிளியாக இருந்து மறைந்து விட்டார் என்பது ஒரு வர ஒரு கூற்று வரலாறு இருக்கிறது. பலர் பல விதமாக பேசிக்கொண்டாலும் அருணகிரிநாதருடைய வாழ்க்கை இந்த ஜென்ம மக்களுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்று சொல்லலாம். காரணம், அவரை போன்ற ஒரு போகர் போகி இல்லை என்று சொல்லலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கை முழுவதுமே பெண்களை அனுபவித்து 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 தொய்ந்து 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 கிட்டத்தட்ட குஷ்டம் வந்த நிலையிலே அவர் வாழ்ந்திருக்கிறார். அப்படி கூட முடியாத நிலையில் அவருடைய தமக்கையார் அக்கா புத்திமதி சொல்கிறார், உனக்கு பெண் தானே வேணும், நானும் ஒரு பெண் தான், என்னை அனுபவி என்று சொல்லுகின்ற போதுதான் அவருக்கு ஞானம் பிறக்கிறது, அறிவு பிறக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஒரு அக்கா சொல்லி இந்த நிலைமைக்கு வரக்கூடாது என்ற நிலை வந்த பிறகுதான் தன்னை உணர்ந்து தன்னை மாய்த்து கொள்கின்ற நிலைக்கு போய் கோபுரத்து மேல இருந்து கீழே விழும்போது முருகா அப்படின்னு சொல்லும்போது முருகனே வருகிறார். அப்படியே ஒரு குழந்தையை தா தாளாட்டுகின்ற வகையிலே அந்த குழந்தை பிறகின்ற விழுகின்ற அந்த அருணகிரிநாதரை ஒரு குழந்தையை போல தாங்கி பிடிக்கிறார் முருகப்பெருமான். முருகா என்ற சொல்லிலே அத்தனை உலக விஷயங்கள் அத்தனையுமே இருக்கிறது. அதெல்லாம் ஒரு தனித்தனியாக சொல்ல வேண்டுமென்றால் நேரம் நமக்கு பத்தாது. மு ரு கா, வல்லினம் மெல்லினம் இடையினம், அப்படி எத்தனை வகையான ரகசியங்கள் அந்த ஒரு சொற்றொடரில் இருக்கிறது முருகா என்ற வார்த்தையில். அந்த முருகப்பெருமானே வந்து தாங்கி எத்தனையோ அவருடைய நாமங்கள் இருக்கிறது முருகப்பெருமானுக்கு. எல்லாவற்றையும் விட முருகன் என்ற வார்த்தை, முருகா என்று அழைத்தால் ஓடி வருகின்ற ஒரு உன்னதமான தெய்வம் தான் முருகப்பெருமான். அவர் வந்து தாங்கி பிடிக்கிறார். யாரை? நமது அருணகிரிநாதரை. அவர் தாங்கி பிடிக்கின்ற போது பார்க்கிறார், நாம் இன்னும் சாகாமல் இருக்கின்றோமா என்று அருணகிரிநாதருக்கு ஒரு உணர்வு. பார்த்தால் யார் கையில் இருக்கிறோம் என்று நினைத்தால் முருகப்பெருமானுடைய கையிலே ஒரு குழந்தையை போல அவர் தவழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது என்னை காப்பாற்றியது முருகப்பெருமானா என்று ஒரு அவரால் நம்ப முடியாத ஒரு மெய் உணர்வு அருணகிரிநாதருக்கு. அப்பொழுது சொல்கிறார், நான் என்னை ஏன் காப்பாற்றினாய், நான் என்ன செய்ய வேண்டும் இந்த உலகத்திற்கு, இன்னும் நான் என்ன செய்ய வேண்டும், நான் ஒரு தண்டனைக்குரிய குற்றவாளி, நான் அழியக்கூடியவன், என் உடம்பு அழியக்கூடியது, அழிந்தே விட்டது, இந்த தருணத்தில் என்னை ஏன் காப்பாற்றினாய் என்று முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் கூறுகிறார்.
நீ உலகத்தில் தமிழை பரப்ப வேண்டும், தமிழோடு சேர்ந்து பக்தியையும் பரப்ப வேண்டும், இந்த மக்களுக்கு உணர்வாக பக்தியையும் ஊட்ட வேண்டும் என்று சொல்லி எப்படி பாடுவது என்ன பாடுவது என்று பாடுகின்ற போது முத்தை திரு பத்தி திருநகை என்ற அடி எடுத்து கொடுக்கிறார் முருகப்பெருமான். அப்படி பாட ஆரம்பித்ததுதான் அருணகிரிநாதனுடைய பாடல்கள். அருணகிரிநாதர் பாடலுக்கு இணையாக சந்த பாடல்கள் எதுவுமே இல்லை இன்றைக்கு காலகட்டத்தில். சந்தம் என்று சொன்னால் அருணகிரிநாதர் தான். அப்படி இருக்கின்ற போது முருகனையும் பிரித்தால் அருணகிரிநாதரை பிரிக்க பார்க்க முடியாது, அருணகிரிநாதரை பிரித்தால் முருகனை பிரித்து பார்க்க முடியாது. இரண்டும் ஒரு சேர உயிரும் உடலும் என்பது போல, உயிர் முருகப்பெருமான் என்றால் உடலாக இருந்து சேவை தொண்டாக இருந்து செய்தவர் அருணகிரிநாதர். அப்ப ஒரு உயிரானது உடம்பானது எந்த தேகத்தில் எப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலை இன்றி இருந்தா கூட அது பக்குவ நிலைக்கு மாற்றி தருவதுதான் இறை கருணை. அதிலே கருணையிலே ரெண்டு சொல்வார்கள், அறக்கருணை ஒன்று, மரக்கருணை என்று சொல்வார்கள். அறக்கருணை என்பது தெய்வத்தை எதிர்த்து போராடி தெய்வத்தோடு இணைவது. மரக்கருணை என்பது அதுதான். அறக்கருணை என்பது தெய்வத்தை போற்றி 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 தெய்வத்தோடு இருந்து சேருவது. அது அறக்கருணை என்பது தெய்வத்தோடு இணைந்து செல்வது. மரக்கருணை என்பது தெய்வத்தை எதிர்த்து தெய்வத்தை அடைவது. உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் மரக்கருணை என்பது இரணியன் சொல்லலாம். இரணியன் வந்து மரக்கருணை இருந்தார். மரக்கருணை இருக்கின்ற போது தெய்வம் இல்லவே இல்லை என்று சொல்ல, பிரகலாதன் இருக்கிறான் என்று சொல்ல, எங்கே உன் தெய்வத்தை காட்டு பார்க்கலாம், தூணிலும் இருப்பாரா துரும்பிலும் இருப்பாரா, இருப்பார் என்று சொல்ல, தூணிலே இந்த தூணில் இருக்கிறாரா, ஆ இருக்கிறார் என்று பிரகலாதன் சொல்ல, அப்படி என்றால் அந்த திருடனை அவனை எந்த கண்ணாமனான்னு திட்டுறாரு, உண்மையிலே நீ இருக்கிறாயா, இப்படி இருந்தால் வா என் முன்னே வந்து காட்டு என்று சொல்ல ஓங்கி அடிக்கிறார் தூணை. அங்கிருந்து வெளிப்படுகின்றார் நரசிம்மன். அப்ப நரசிம்மன் வெளிப்பட்டு பிறகு பிரல அவரு பிரகலாதனுடைய தந்தை இரணியன் என்ன வரம் கேட்டிருந்தாரோ, இரவிலும் அல்லாது பகலும் அல்லாது, வாசலுக்குள்ளாரும் வீட்டிற்குள்ளாமல் இல்லாமல் வீட்டிற்கு வெளியே இல்லாமல், அதாவது அந்தி பொழுதாகவும் இல்லாமல் பகலும் அல்லாமல், இப்படியாக பல்வேறு உயிரில் மனித உயிர்களும் அல்லாமல் பறவைகளும் இல்லாமல் விலங்குகளாலோ எந்த ஒரு வகையிலும் எனக்கு ஒரு நான் மரணம் நேரிடக்கூடாது என்று வரம் கேட்டதின் காரணமாக இரவும் அல்லாத பகலும் அல்லாத மா அந்தி பொழுதிலே விலங்கும் அல்லாத மனிதனும் அல்லாத நரசிம்ம உருவத்திலே உள்ளேயும் இல்லாமல் வீட்டிற்கு வெளியேயும் இல்லாமல் வாசல் படியிலே இரணியனை வதம் செய்கின்றார். அந்த இரணியனை வதம் செய்ததோடு நின்று விட்டாரா?
இரணிய இரணியை வதம் செய்த பிறகு நரசிம்மன் உக்கரம் கொள்கிறார். பிரகலாதனை மடியில் வைத்துக் கொள்கிறார். பிரகலாதனை மடியில் வைத்துக் கொண்ட பிறகு பக்தர்கள்லாம் மஞ்சுகிறார்கள், வந்திருப்பதோ நரசிம்மம் மிகுந்த ஆக்ரோஷத்துடன் இருக்கிறார். அவரை நெருங்கவே முடியவில்லை. பக்தர்கள் அண்ட ஓடி இருக்கின்ற அடியார் பெருமக்கள், தேவர் பெருமக்கள் எல்லாம் நரசிம்மனை பார்த்து வணங்குகிறார்கள். நரசிம்மா, நீ வந்து விஷ்ணுவினுடைய அவதாரமாக நரசிம்மம் எடுத்து வந்திருக்கிறாய். விஷ்ணுவினுடைய மூலம் நீ, மகாவிஷ்ணுடைய மூலம் நீ, இப்போது வந்திருப்பதோ அவதாரம். அதனால் இந்த அவதாரத்தை முடித்து கொண்டு மீண்டும் மகாவிஷ்ணுவாக வர வேண்டும் என்று அடியார் தேவர் பெருமக்கள் எல்லாம் வேண்டுகிறார்கள். ஆனால் யார் சொல்லியும் கேட்க முடியாமல் நரசிம்மன் என்ன செய்கிறார்? எல்லார் மீதும் பாய்கிறார். அதனால் துன்பம் அடைந்த, அதுக்கு இரணியனே தேவலாம் போல இருக்கு இவர் பண்றது அப்படின்ற நிலையில வரும்போது எல்லா தேவர்களும் முனிவர்களும் சென்று பிரம்மாவிடம் முறையிடுகிறார்கள். பிரம்மா என்ன செய்கிறார்? என்னோட சுப்பீரியர் மகாவிஷ்ணு, என்னோட மேற்பட்ட கடவுள் மகாவிஷ்ணு, அவரை நான் வந்து திருப்பி கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறு என்னிடம் இல்லை. ஆகையினாலே நான் வந்து நம்மை விட மிகப்பெரிய சுப்பீரியராக இருக்கக்கூடிய சிவபெருமானிடம் சென்று சொல்வோம், நம்முடைய துன்பங்களை அவரிடத்தில் சொல்வோம் என்று சொல்லி சிவபெருமானிடம் செல்லுகிறார்கள். சிவபெருமான் விஷயத்தை கேட்ட பிறகு, அடடா நம்ம மச்சானா மகாவிஷ்ணு தான் இந்த கோலத்தில் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வந்து அவரை சாந்தப்படுத்துறேன்னு சொல்லிட்டு மச்சாங்கிட்ட போறார். மகாவிஷ்ணு கிட்ட என்ன சொல்றார்? நீ வந்து மகாவிஷ்ணு, நரசிம்மம் கிடையாது, நீ எடுத்திருப்பதோ ஒரு அவதாரம். ஆகையினாலே நீ உன்னுடைய அவதாரத்தை முடித்துக்கொண்டு மகாவிஷ்ணுவாக திரும்ப வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். ஆனால் வந்திருப்பது சிவபெருமான் என்று தெரியாமல் எல்லார் மேல பாயிற மாதிரி மாமன் மேலேயும் பாயிறாரு மகாவிஷ்ணு. அந்த கட்டத்துல என்ன செய்யறாரு? பொறுத்து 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 பார்த்துட்டு இதற்கு மேலேயும் சரிப்பட்டு வராது என்று சொல்லி இவர் ஒரு அவதாரம் எடுக்கிறார். அதுதான் சரபேஸ்வரர் அவதாரம். சரபேஸ்வரர் என்பது விலங்கு, மனிதன், பறவை ஆக சர்வமும் சேர்ந்த ஒரு கூட்டு கலவையான ஒரு அவதாரம் தான் சரபேஸ்வரர் அவதாரம். அந்த சரபேஸ்வரர் அவதாரம் என்பது இரணியனை வதம் செய்த நரசிம்மனுக்கு சாந்தப்படுத்துவதற்காக. ஏனென்றால் இப்பொழுது இரணியனின் ரத்தத்தை குடித்துவிட்டு நரசிம்மம் மிக வலுவாக உக்கிரமாக இருக்கிறார். இப்பொழுது இவருடைய வயிற்றை கிழித்து உள்ளே இருக்கிற இரணியன் ரத்தத்தை வெளியேற்ற வேண்டும். ஒரு சொட்டு வெளியே விழுந்தா கூட ஒவ்வொரு சொட்டும் இரணியனாக பல ஆயிரம் இரணியர்கள் உருவாகுவார்கள். அப்ப ரத்தம் வெளியேற வேண்டும், ஆனால் ஒரு சொட்டு கூட பூமிக்கு போகக்கூடாது என்ற அடிப்படை புரிந்து கொண்ட சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரத்தை எடுத்து வயிற்றை கிழித்து ரக்கைகளால், இரண்டு பக்கம் ரக்கைகள், அந்த ரக்கைகளை அடித்து திரித்து வானத்தில் தெரிக்கிறார்.
வானத்தில் சென்ற அந்த இரத்த துளிகளை இரண்டு தேவதைகள், ஒன்று சூழினி துர்கா, இன்னொன்று பிரித்திங்கரா தேவி என்று சொல்லக்கூடிய துர்தேவதைகளை உருவாக்கி அந்த இரத்தங்களை எல்லாம் பூமியில் விழாத வரைக்கும் செய்து அந்த துர்தேவைகள் இரத்த துளிகளை ஆலிங்கனம் செய்து கொள்கிறார்கள். அப்பொழுது ஒரு சொட்டு ரத்தம் கூட பூமிக்கு செல்லப்படாமல் தன்னை உணர்ந்த மகாவிஷ்ணு வந்திருப்பது சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கையெடுத்து வணங்கி, ஐயா என்னை விட்டுடு, நான் வந்து மீண்டும் மகாவிஷ்ணுவாக திரும்ப வருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய அவதாரத்தை முடித்து கொண்டு மகாவிஷ்ணு வந்துகிறார். இவர் சிவபெருமான் தன்னுடைய அவதாரத்தை முடித்து கொண்டு இருவரும் ஆறத் தழுவிக் கொள்கிறார்கள். சிவ விஷ்ணு வைஷ்ணவ கூட்டு பிரார்த்தனையதாகத்தான் நாம் நரசிம்மவத மகா சரபேஸ்வரரை நாம் வணங்கி கொண்டிருக்கோம். அதற்கான சிலைகளை சிலையை ஊற்றி நாம் வந்து எதிர்காலத்திலே நமது சமாதிக்கு, அடியனுடைய சமாதிக்கு அதை வைத்து வழிபடுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்திலே சாதுக்கள் நலவாரியம், நவகோபுரங்கள் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் இப்பொழுது விரைவாக அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்து, முடிந்தால் தேவைப்பட்டால் உயர் நீதிமன்றத்திலே அதற்கான வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் மூலமாக, தீர்ப்பின் மூலமாக அந்த சாதுக்கள் நலவாரியத்தையும் இருநூத்தி எழுபது அடி ராஜகோபுரம் உள்ளிட்ட நவகோபுரங்கள் Tiruvannamalai ரிங் ரோட்டில் வெளியில், Tiruvannamalai ஊர் உள்ள கிடையாது, வெளியில் இரநூத்தி எழுபது அடி ராஜகோபுரம் கட்ட வேண்டும். ஏன் என்று கேட்டால் மீண்டும் சிவதத்துவம் தழைக்க வேண்டும். விஷ்ணு என்ற மாய தத்துவம் உயர்த்தப்பட்டதால் ஸ்ரீரங்கம் கோபுரம் உயர்த்தப்பட்ட பிறகு இன்றைக்கு சிவதத்துவம் மட்டாகி வைணவ தத்துவமானது பெரிதுமானதனால் இன்றைக்கு உலகளவில் இன்னும் சொல்லப்போனால் இலங்கையில் ஸ்ரீரங்கம் கோபுரம் உயர்த்தப்பட்டால் இலங்கை பாதிக்கப்படும் என்ற சொல்வழக்கு அன்றைக்கே இருந்தது நமது காலத்திலே. அந்த சொல்வழக்கின் மூலமாக இலங்கை இன்றைக்கு பல்வேறு இன்னல்களையும் சோதனைகளையும் தாங்கி கொண்டிருக்கிறது. ஆன்மீக தீர்வு கண்டால்தான் அரசியல் தீர்வு காண முடியும் என்ற நோக்கத்திலே இலங்கையிலே மீண்டும் நல்லாட்சி இந்திய உறவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக, மீண்டும் சிவதத்துவம் தழைக்க வேண்டும் என்பதற்காக இருநூத்தி எழுபது அடி ராஜகோபுரம். ஏனென்றால் ஸ்ரீரங்க கோபுரத்தை இனிமேல் குறைக்கவோ அண்ணாமலையார் கோபுரத்தை இனிமேல் உயர்த்தவோ முடியாது என்ற காரணத்தினால் புதிதாக ஒரு கோட்டை பக்கத்திலே பெரிய கோடு போட்டால் இந்த கோடு சின்னதாகும் என்ற அடிப்படையிலே அண்ணாமலையாருக்கு ராஜகோபுரம் இருநூத்தி எழுபது அடி ராஜகோபுரம் புதிதாக ரிங் ரோட்டில் கிழக்கு திசையில கட்ட வேண்டும் என்றும், அதை சுற்றி மற்ற இடங்களிலே சுற்றுப்பாதையிலே ஒன்பது சாலைகள் இணைக்கப்படுகின்றது நகரில். அந்த நகருக்கு வெளியில வந்து ஒன்பது சாலைகளுக்கு இடையிலேயும் நவகோபுரம் அழைக்கப்பட்டு உள்ள பஸ் லாரியெல்லாம் வந்து போகிற அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று அரசிடமும் மக்களுக்கும் இந்த கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக எதிர்காலத்திலே சாதுக்கள் நலவாரியம் தருவதற்கு ஒன்பது ஏக்கர் நிலம் தருவதற்கு இசைந்துள்ளார்கள். அந்த வகையில் அவர்களோடும் இந்த நவகோபுரம் இணைந்து செயல்படும் பொழுது, நான் ஏற்கனவே ஒரு சேனலில் என் பற்றி இருபத்தி ஏழு ஜென்ம வரலாறு என்ன என்பதை வேற ஒரு சேனலில் சொல்லியிருக்கிறேன். ஒரு அரசனாக இருந்து மீண்டும் இருபத்தி ஏழு ஜென்மங்களை கடந்து மீண்டும் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன் என்பது வேறொரு சேனல்லே மிகவும் எல்லாரும் பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதையும் கண்டு கழியுங்கள், இதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்திலே இந்த பூமியானது எங்கு பார்த்தாலும் சிவ தத்துவமாக இருக்க வேண்டும், சிவமயமாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த பிறப்பினுடைய ஜென்ம கருத்தா என்று சங்கல்பமாக வந்திருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். போற்றி நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.